கொத்து கொத்தா எப்படி வந்து அவகேடோ காய்ச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி. நான் இதை பிடுங்கணும்னு நினைக்கல, கீழே விழுந்துருச்சு காய்ஸ்.
ஹை காய்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம நியூசிலாந்தில் உள்ள ஒரு சின்ன அவகேடோ தோட்டத்தை வந்து விசிட் பண்ணியிருந்தோம். ஸோ உங்களுக்கும் வந்து அவகேடோ பழம் வந்து இங்கே எவ்வளோ வந்து காய்க்குது, இங்கே விவசாயம் எப்படி பண்ணுறாங்க, அப்புறம் அவகேடோ பழத்தை பற்றி இன்ஃபர்மேஷன் இன்னும் வந்து நம்ம நிறையா வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம எப்படி இந்த அவகேடோ தோட்டத்துக்குள்ளே நுழையிறதுக்கு நமக்கு பெர்மிஷன் கிடைச்சிது, அப்புறம் இந்த ஊரில் இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து எப்படி விவசாயம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து நல்லா டீட்டெயில்டாக வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இப்போ வந்திருக்க அவகேடோ தோட்டம் நியூசிலாந்தில் எங்கே இருக்குன்னா டேப்புகே அப்படிங்கிற ஒரு ஸ்மால் டவுனில் இருக்குங்க. டவுரங்காங்கிற ஒரு சிட்டிக்கு பக்கத்தில். இந்த டேப்புகே கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கிவி தோட்டமும் அவகேடோ தோட்டமும் தான் அதிகமாக இருக்குது. சரி, அவகேடோ வந்து உங்களுக்கும் காமிக்கலாம், இங்கே எப்படி விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து நம்ம பெர்மிஷன் கேட்டுட்டு உள்ளே வந்தோம். ரேண்டமாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம் வந்து எங்கள் கண்ணுக்கு தென்பட்டுச்சு. ஸோ அதனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த ஃபார்ம் ஓனரவே நேரடியாக சந்திச்சு அவங்க கிட்ட பெர்மிஷன் கேட்டு வீடியோ எடுக்க வந்திருக்கோம். அந்த வீடியோவில் தெரிகிற பையனும் பொண்ணும் பார்த்தீங்கன்னா இந்த ஓனரோட பேத்தியும் பேரனும் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா அங்கே மரம் வெட்டிட்டு இருக்காரு. வாங்க இப்போ நம்ம போயிட்டு ஓனர்கிட்டையும் நம்ம பேசிட்டு அடுத்து அப்படியே இங்கே இருக்கக்கூடிய அவகேடோ தோட்டத்தை அப்படியே சுற்றி பார்க்கலாம். நியூசிலாந்தில் இது வரைக்கும் நான் நோட்டீஸ் பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் ஓனராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய மனிதராக இருந்தாலும் சரி, அவங்கவுங்களோட வேலையை அவங்கவுங்களே செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி தாங்க இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கவர் வந்து மரவெட்டி இல்லைங்க, அவர் வந்து ஒரு பிஸ்னஸ் ஓனர் தான். அவரோட சொந்த தோப்பில் அவரே வந்து டிகர்லாம் ஹையர் பண்ணிட்டு வந்து மரத்தில் இருக்க கிளைகள்லாம் வெட்டி எடுத்துட்டு இருக்காங்க. அவர்கிட்ட பேசும்போது நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் பார்த்தீங்கன்னா, அவகேடோ மரம் வந்து நல்லா பெரிய மரமாக வளருங்க. அதனால நீங்கள் கிளைகளெல்லாம் வந்து அடிக்கடி வந்து வெட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து காய் வந்து அதிகமாக ஈல்டு இருக்கும்.
இந்த வாதே ஒடிஞ்சிரும் போல இருக்குங்க இந்த அவகேடோ ஹோல்ட் பண்ணியிருக்கிறது. இந்த கிளை வந்து அவ்வளோ இதாக வெயிட்டாக இருக்குது. ஏன்னா பழத்தோட அவகேடோ அந்த காயோட வெயிட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்று ஒன்று முந்நூறு கிராம் கிட்ட இருக்குங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஜைஜாண்டிக் சைஸ் அவகேடோ வந்து சூப்பர் மார்க்கெட்ஸில் பார்க்குறத காட்டிலும் இங்கே வந்து ஃபார்மில் பார்க்குறது இன்னும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ அவகேடோஸ் வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லதுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்களுமே எங்கே உங்களுக்கு கிடைச்சாலும் வந்து வாங்கி இது பண்ணுங்கள். நம்ம ஊரில் விளைவிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து மலை பிரதேசங்களில் தான் விளையுது. நியூசிலாந்தில் எல்லா இடத்துலையுமே விளையுது. குறிப்பாக சொல்லணும்னா அந்த டேப்புக்கே அப்படிங்கிற இடத்துல வந்து ஃபுல்லாக Avocado farm, கிவி ஃபார்ம் தான். ஸோ இந்த இந்த வாதே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து அப்படியே அவகேடோஸாக தான் இருக்குது. ஸோ ஆனால் மரம் பார்த்தீங்கன்னா மரம் பார்த்தீங்கன்னா செம்ம பெருசாக அப்படியே மாமரம் மாதிரி இருக்குங்க. நம்ம ஊரில் வந்து மாமரம் மாதிரி வந்து இங்கே அவகேடோ மாமரம்னு கூட இல்லை, பலாப்பழ மரம் மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு பெருசாக இருக்குது.
அவகேடோஸ் மெயினாக பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹார்ட் ஹெல்த்துக்கும் உடம்புல இருக்க கொலஸ்ட்ராலை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ரொம்ப முக்கியமான உணவுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறையா சத்துக்கள் இருக்குங்க. பொட்டாசியம், மெக்னீசியம், காப்பர் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் உங்களுக்கு வெயிட் குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஃபுட் நீங்கள் எடுத்துக்கலாம். அவகேடோஸ் வந்து ஒரு சோர்ஸ் ஆஃப் குட் ஃபேட் அப்படின்னு சொல்கிறாங்க. மோனோ அன்சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ், அந்த ஃபேட்ஸ் தாங்க ஹார்ட் டிசீஸும் கொலஸ்ட்ராலும் வராமல் தடுக்கிறதுக்கு வந்து முக்கிய காரணமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இது ஒரு சூப்பர் ஃபுட்ஸ்னு சொல்கிறாங்க.
கொத்து கொத்தா எப்படி வந்து அவகேடோஸ் காய்ச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி. நான் இதை பிடுங்கணும்னு நினைக்கல, கீழே விழுந்துருச்சு காய்ஸ்.
இந்த மாதிரி அவகேடோஸை பற்றி வந்து நம்ம நிறையா விஷயங்கள் வந்து நல்லதாக சொல்லிகிட்டே போகலாங்க. அதனால் நீங்களுமே வந்து உங்களுக்கு எங்கே அவகேடோஸ் கிடைச்சாலும் வந்து வாங்கி சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். எனக்கு தெரியும் நம்ம ஊரில் வந்து விலைவாசி வந்து அவகேடோஸ்க்கு அதிகம்தான். நியூசிலாந்து, இங்கிலாந்து இந்த மாதிரி நாடுகளில் இருக்கீங்க, அங்கே உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கும்போது வந்து வாங்கி சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோ ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. இந்த தோட்டத்திலே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆரஞ்சு மரமும் வச்சுருந்தாங்க. எவ்வளோ காய் தான் வந்து காய்ச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி பாருங்கள். பெரிதளவில் இன்னும் பராமரிக்கிற மாதிரி கூட தெரியலை, ஆனால் அவ்வளோ காய் காய்ச்சிருக்கு. உங்களுக்கு அவகேடோவோட ஹெல்த் பெனிஃபிட்ஸும் கொடுத்துருக்கேன், பாஸ் பண்ணி படித்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க நியூசிலாந்துக்கும் அவகேடோவுக்கும் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கலாம். நியூசிலாந்தில் அதிகமாக வளரக்கூடிய வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஹாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹெச்ஏஎஸ்எஸ். ஸோ அந்த வெரைட்டி தான் வந்து பெரும்பான்மையாக உங்களுக்கு காணப்படும். அவகேடோஸ் பார்த்தீங்கன்னா மரத்தில் பழுக்காது. எப்பயுமே நீங்கள் இந்த மரத்துலேருந்து பிடுங்கி வச்சதுக்கப்புறம் தாங்க பழுக்கும். மரத்தில் பச்சை நிறமாக இருக்கக்கூடிய அவகேடோஸ் வந்து கருப்பு நிறமாக மாறுங்க. அப்போ தான் அது பழுத்திருக்குங்கிறதுக்கான அர்த்தம். நியூசிலாந்தில் எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு அவகேடோஸ் கிடைக்குங்க. சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். அதர் சீசனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி சென்ட்ஸு கிடைக்கும். நம்ம ஊர் காசுப்படி ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கும் ஒரு அவகேடோ. இல்லைன்னா உங்களுக்கு வந்து அதிகமாக தான் கிடைக்கும். ஒரு அவகேடோ வந்து ரெண்டு டாலர் வரைக்குமே போகும். ரெண்டு டாலர்னால் நூறுரூபா வரும். நியூசிலாந்தில் விளையிற அவகேடோஸ் வந்து எண்பது சதவீதம் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு தான் வந்து ஏற்றுமதி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து தாய்லாந்து, ஏசியாவில் இருக்கக்கூடிய சில கண்ட்ரீஸ்க்கும் ஏற்றுமதி பண்ணுறாங்க. இங்கே கிவி மக்கள் எப்படி அவகேடோஸை உணவில் சேர்த்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவகேடோஸை வந்து டோஸ்ட்டில் எடுத்துக்கிறாங்க, இல்லைனா அவகேடோ ஸ்மூத்தி அந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டுக்கிறாங்க. இந்தியாவில் தமிழ்நாடு, கேரளாவில் அவகேடோஸ் விளைவிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் நீலகிரி, கொடைக்கானலில் விளைவிக்கிறாங்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்கள். தகவல் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் இன்னும் நியூசிலாந்தை பற்றி நிறையா சுவாரஸ்யமான விஷயங்களோட வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Cheers. Subscribe New Zealand Tamilan.